இங்க பாருங்க, நீ இந்த வீட்டில் நான் வச்சதுதான் சட்டம். இனி இந்த வீடு என் கண்ட்ரோலில். உங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். நீ இந்த அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துக்கிட்டு கூடி கூடி பேசுறது இதெல்லாம் பார்த்தேன், அவ்வளோதான்.
எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்?
ஏய், அங்க என்ன முணுமுணுப்பு?
ஒன்றும் இல்லத்த, ஒன்றும் இல்லத்த. என்னம்மா இப்படி சொல்கிறீங்க? இனி எல்லாமே உங்கள் கண்ட்ரோல் தானா?
ஆமா, நீ இந்த வீட்டில் நான் வைக்கிறது தான் சட்டம். என்ன எப்பயும் உங்க அண்ணனுக்கு முன்னாடியே எகிறிட்டு வருவ, அமைதியா இருக்க? என்னம்மா சொல்றீங்க? உங்க சட்டத்தெல்லாம் நீங்களே வச்சுக்கிங்கம்மா. ஏய், என்ன என்னையே எதிர்த்து பேசுற? சரிம்மா, உங்க சட்டமே இருக்கட்டும், அந்த பயம் இருக்கட்டும். சரிம்மா, நீங்க சொல்றதுக்கெல்லாம் நான் சம்மதிக்கிறேன். நீ என்ன சம்மதிக்கிறது? நான் சொன்னதுனா சொன்னதுதான். ஐயோ, சும்மாவே இந்த கிளவி ஆடுமே, என்ன பண்றது? ராகுல், ரவி என்ன ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா? இங்கே இருக்கீங்க? இன்னைக்கு ஆஃபீஸ் லீவுமா? சரி சரி சரி, நான் கொஞ்ச நேரம் தூங்க போறேன்.
என்ன அத்தை இந்த மாதிரி சொல்லிட்டு போறாங்க?
அதெல்லாம் பார்த்துக்கலாம் வீடு.
இனி அவங்க சொன்னதுதான் சட்டம்னா இனி என்னெல்லாம் கொடுமை பண்ண போறாங்க.
கவலைப்படாத ஹர்ஷிகா, இதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இதை விட பெரிய பிரச்சனைகள் நீங்கள் சமாளிச்சிருக்கீங்க. ஆமாம், ஒன்றும் ஆகாது.
நீங்கள்லாம் என்னதான் சொன்னாலும் ஒரு பயம் இருக்க தானே செய்யும்.
ஆமா, கரெக்ட் தான்.
ஏ பிள்ளைங்களா, இங்கே வாங்க. ஆ வரோம். என்னவா இருக்கும்?
சரி சரி, நாலு பேரும் சீக்கிரமாக போய் பாருங்க.
ஆ போறோம். என்ன இப்படிலாம் பண்றாங்க?
யாராச்சும் ஒருத்தர் வந்து என்னை கால் அமுச்சு விடுங்க. ஆ அப்படிதான், நல்லா கால் அமுச்சு விடு.
என்ன இவங்க இப்படி பண்றாங்க? நம்ம பேசாம நிக்கிலாட்ட சொல்லலாமா? ஹலோ நிக்கிலா, அந்த மூணு பசங்க தரையில உட்காந்துட்டு இருக்கு. அங்க ரியா என்னடானா அந்த கிழவிக்கு காலஞ்சி விட்டுட்டு இருக்கா. கொஞ்சம் என்னன்னு வந்து பாரு.
நீ ஏன் உங்களுக்கு கால் அமுச்சு விட்டுட்டு இருக்க?
எங்க ஆச்சி தான் அமுக்க சொன்னாங்க.
ஏய் என்னடி, என் வீட்டுக்குள்ள வந்துட்டு கால் அமுச்சு விடுறவள கால் அமுச்சு விடாதன்ற மாதிரி பேசிட்டு இருக்க? ஏய் என்ன சவுண்ட் அதிகமாது? ஃபஸ்ட்டு நீ அவங்களுக்கு கால் அமுச்சு விட்டுட்டு இருக்கதை நிறுத்து. கொஞ்சம் எந்திரிச்சு அங்கே போய் ஓரமாயிடு. இவங்களெல்லாம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
சரி.
ஏய் என்னடி சின்ன பசங்களை வச்சு இப்படி கால் அமுக்க விட்டுட்டு இருக்க? ஆ, உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். உன்னை என்ன பண்ணுன்னு பார்ப்போம். ஏ என்னடி பண்ணிட்டு இருவ? பார்த்துக்கலாம். உன்னை விட்டேன் அவ்வளோதான். விடு பார்ப்போம். திமிராவா பேசுகிற, இரு உன்னை அறையிறேன். ஏய் என்ன என்னையே அறைய வர? இனிமேலும் உன்னை விட்டு வைக்கிறது சரியில்லை. அன்னைக்கு மரத்தில் தொங்க விட்டது மறந்துருச்சா? நீ சரிப்பட்டு வர மாட்ட. அதே மாதிரி இன்னைக்கு உன்னை மரத்தில் தொங்க விட்டேன் பாரு.
ஏ தொங்க விட்டு பார்த்துருவோண்டி. என் மகனை கூப்பிட்டு வருவேன். உன் மகனை கூப்பிட்டு வந்திருக்கோ இல்லைன்னா உன்னோட ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டு வந்திருக்கோ, யாராக இருந்தாலும் எனக்கு கவலையே இல்லை. வாடி என் கூட. ஏ நீ கூப்பிட்றதுக்கெல்லாம் நான் எதுக்குடி வரணும், போடி.
ஹை சூப்பர் சூப்பர், நல்லா சண்டை போடுறாங்களே. கூட பாப்கார்ன் இருந்தா நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டே சண்டையை பார்க்கலாம். நானும் உங்க கூட வரலாமா சண்டை பார்க்கறதுக்கு?
ஆ வாங்க வாங்க, நீங்கள் நாலு பேரும் வாங்க.
வேணும் அந்த கிழவிக்கு நல்லா வேணும். காலையில என்னமா ரூல்ஸ் பேசிச்சு, இதெல்லாம் மாட்டி விடணும். கண்டிப்பா ரூபி அங்க போனானே மாட்டி விட்டுருவா.
ஏ என்னடி என்ன மரத்துல நீ தொங்க விடுறது? ஆ யாரு மரத்தில் இப்போ தொங்க விடுறான்னு பார்த்துடலாம். ம் அதையும் நான் பார்த்துடலாமே. இன்னைக்கு இந்த பேட்டால அடி வாங்கிட்டு அப்படியே ஒன்று மரத்தில் தொங்க விட போகிறேன். கொஞ்சம் பயமாக வேற இருக்கே, வேற ஏதாச்சும் பண்ணிட்டானா? ஐயோ மன்னிச்சிரு மன்னிச்சிரு, என்னை விட்டு. கண்டிப்பாக அதெல்லாம் முடியாது. இப்போ உனக்கு என்ன பண்ணுறேன்னு பாரு. இனிமேல் இந்த மாதிரி பண்ணுவியா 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 பண்ணுவியா? ஐயோ அடிக்காத அடிக்காத அடிக்காத, வலிக்குதே. ஐயோ அம்மா, இந்த வயசான காலத்தில் இப்படி போட்டு என்ன அடிக்கிறாளே. ஐயோ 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 என்ன அடிக்காத.
ம் சூப்பர், இந்த கிழவிக்கு நல்லா தேவை. ரியாவையே காணமுக்கு விட்டால அதான் பேட்டால அடி வாங்கிட்டு இருக்கா. ஆமா ஆமா, என்ன காணமுக்கு விட்டா.
இனிமே இந்த மாதிரி பண்ணுவியா பண்ணுவியா பண்ணுவியா? பண்ணவே மாட்டேன் பண்ணவே மாட்டேன். நீ அடுத்த வாட்டி இந்த மாதிரி என்கிட்ட ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்துச்சு அவ்வளோதான். ஜனனி அக்காவையும் ஹர்ஷிகா அக்காவையும் கூப்பிடுவோம், அப்போதான் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க அவங்க. ஹலோ ஜனனி அக்கா, ஹர்ஷிகா அக்கா, ரெண்டு பேரும் கொஞ்சம் வரீங்களா? ஆ ஆமாம் ஆமாம், அந்த மரம் பக்கத்தில் தான்.
என்ன இது, நிகிலா பேட்டை வச்சு அடிச்சிட்டு இருக்கா இந்த கிழவிய?
ஐயோ வலிக்குது, விட்டுரு விட்டுரு விட்டுரு. தெரியாமல் பண்ணிட்டேன். இந்த வயசான காலத்தில் என்ன மன்னிச்சு விட்டுரு மன்னிச்சு விட்டுரு. வயசான காலம் இப்போதான் தெரியுதா? என்னென்ன வேலையெல்லாம் பண்ணியிருப்ப நீ கிளவி. இன்னைக்கு மொத்தத்துக்கும் சேர்த்து அடிவாங்க. இனி இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணன்னு தெரிஞ்சிச்சு இதை விட கொடுமையாக இருக்கும். மன்னிச்சிரு மன்னிச்சிரு, இந்த ஒரு தடவை மட்டும் என்னை மன்னிச்சு விட்டுரு. யாருக்காச்சும் இந்த கிழவி அடிக்கணும்னா வாங்க.
இல்லை இல்லை, நாங்கள் யாரும் வர, நீயே அடிச்சுக்கோ.
ம் அந்த பயம் இருக்கட்டும். என்ன சொன்ன என்ன சொன்ன? அந்த பயம் இருக்கட்டுமா? சரி இன்னும் கொஞ்சம் அடிக்கிறேன் உன்னை. ஐயோ வலி தாங்க முடியலையே. முடியலப்பா சாமி, இப்படி போட்டு வெளுத்து வாங்குறாளே. கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். இனிமே இந்த மாதிரி பண்ணுவியா பண்ணுவியா பண்ணுவியா? பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன். கடவுளே என்னை காப்பாத்துப்பா. சரி உன்னை அடிச்சது போதும், இப்போ மரத்துல தொங்க விடுறேன். ஐயோ நான் சொல்ல சொல்ல கேட்காம இப்படி பண்ணிட்டாளே.
வலிக்குதே, கை வலிக்குதே. ஐயோ, செருப்பை கழட்டி அடிக்கிற, செருப்பு கழட்டி அடிக்கிற. ஆ, வலிக்குதே வலிக்குதே, நான் விழுந்துருவேன் போலயே. ஐயோ, இப்படி பண்ணாத. எவ்வளோ வாடின, நல்லா செருப்படி வாங்குடி. ப்ளீஸ் உன்னை விட்டுரு விட்டுரு விட்டுரு, உனக்கு கெஞ்சி கேட்குறேன், உன் காலில் கூட விழுறேன், எப்படியாச்சும் என்னை விட்டுரு ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த செருப்படி நிறுத்து, அப்படியே நம்ம மரத்துல வந்து இறக்கி விட்டுரு. பார்க்க ஒல்லி குச்சி மாதிரி இருக்க, அப்படியே ஒரு நல்ல காத்தடிச்சிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே பறந்து உளுந்துருவ சொல்லிட்டேன். உன்னை கீழே தள்ளி விடுவாடி. ஏண்டி எவ்வளோ கொழுப்பு இருக்கணும். என்னது இவ்வளோ அடி வாங்கினதுக்கு அப்புறமும் உன் திமிரு ஆணவம் இதெல்லாம் குறையவே இல்லைல்ல. ஐயோ, வாய் தவறி வந்துருச்சே, இனி அடி வாங்கணுமா மறுபடியும்? இன்னைக்கு நாள் முழுக்க அடிச்சாலும் உனக்கெல்லாம் புத்தியே வராதுடி. செருப்பே உன்னை அடிச்சு அடிச்சு தேஞ்சு போச்சு. இரு, உன்னை நல்லா மிதிக்கிறேன். ஐயோ, என்ன மிதிக்கிறாளே மிதிக்கிறாளே மிதிக்கிறாளே, என்னை விட்டுரு, நான் விழ போறேன் விழ போறேன். இந்த கிழவார ஒல்லியா இருக்கேன், நான் சீக்கிரமா விழுந்துருவேன். ஆ.
எலும்பு ஏதாச்சும் உடஞ்சிருந்துச்சுன்னா நமக்கு வேற பிரச்சனையே. அதெல்லாம் பார்த்துக்கலாம். சும்மா சீன் போடுமா இருக்கும். அந்த கிழவி பயந்தே வீட்டுக்கு போயிடுச்சு போல. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. பாய்.